ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான நல்லா மொறு மொறுன்னு வத்தல் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு மீதமான பழைய சாப்பாடு தான். ஸோ இது வந்து நைட்டு மீதமாகிடுச்சு. இதில் நல்லா தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சுடுங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இப்போ மறுநாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா சாதம் நல்லா தண்ணியில் ஊறி இருக்குது. இப்போ இதை நல்லா பிழிஞ்சு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ வத்தல் அப்படின்லாம் வெயில் காலத்திலே பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக காஞ்சிரும். அதனால் இந்த சம்மர் டைமில் பழைய சாதத்தை கஞ்சியாக வச்சு மட்டும் சாப்பிடாம இந்த மாதிரி வத்தல் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4-5 மிளகாய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதில் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா ஜீரகம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வெயிலில் போய் காய வச்சிட வேண்டியது தான். ஸோ ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் வந்துட்டு நீங்கள் அப்படியே குட்டி குட்டியாக உருட்டி வச்சிடலாம். இப்போ அடிக்கிற வெயிலில் போய் மேலே போட்டுட்டு வர வரைக்கும்லாம் இருக்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி தாம்பாளம் தட்டில் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்பூனில் எடுத்து வைங்க, ஆனால் இதை விட ரொம்ப பெட்டர் கையில் எடுத்து வைக்கிறது தான். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு பெருசு பெருசாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இது பெருசு பெருசாகவே வைங்க, ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சின்னதாகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெயிலில் கொண்டு போய் ஒரு 2 டேஸ் காய வைங்க. ஏன்னா அப்போ தான் அடியில் இருக்கிறது வந்து அந்த ஈரம்லாம் காஞ்சி நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ ரெண்டு இதுலேயும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வெயிலில் காய வச்சுட்டு வந்துடலாம். ஸோ ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே காஞ்சிடுச்சு. அந்த தாம்பாளத்தில் இருந்த வத்தல் எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது மட்டும்தான். வாங்க இது எப்படி இருக்குன்னு பொரிச்சு பார்த்துடலாம். ஸோ இப்போ ஒரு வடைச்சட்டியில் நம்ம பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்மளோட வத்தலை வந்து உள்ளே சேர்த்தி நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. இது சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க வத்தலையுமே எடுத்துடலாம். இது செஞ்சு வச்சிங்கன்னா திரும்புறதுக்குள்ளே காலியாகிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் பழைய சாப்பாடு இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அண்ட் அடுத்து எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான், எல்லா வத்தலையுமே எடுத்தாச்சு. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.